ஃப்ரெண்ட்ஸ், நம்ம company vandi வந்து பேட்ரி உக்காந்துருச்சு. வண்டி செல்ஃப் start ஆகலை. ஏன்னா வந்து 3 நாள் ஆயிடுச்சு இந்த வண்டியும். அதனால் வண்டி செல்ஃப் start ஆகலை. போட்டு பார்ப்போம். காலையில் போட்டு பார்த்தேன், செல்ஃப் எடுக்கலை. இப்போ start பண்ணி பார்ப்போம். start ஆகுனா பார்க்கலாம். அப்படி இல்லைனாக்கா போய் எலக்ட்ரிஷியனை கூப்பிட்டு வந்து start பண்ணிக்கலாம். ஏன்னா வேக்கம் இல்லை சுத்தமாக. வேக்கம் வந்தாவது தள்ளி start பண்ணலாம். அதுவும் தள்ளவும் முடியாது இந்த இடத்துல. பார்ப்போம், செல்ஃபு போடுவோம், start ஆகுனா பார்க்கலாம். எல்லாம் என்ன பண்ணுவாங்க. ஓகே, start ஆகலை ஃப்ரெண்ட்ஸ், தான் நிறுத்திட்டு போய் பேட்டரி கடைக்காரனை கூப்பிட்டு வந்து start பண்ணி பார்ப்போம். வேறு வழி இல்லை. ஏன்னா 3 நாளாக நிற்கிது. என் வண்டி 5 நாளைக்கு மேலே நிற்கிது. என் வண்டி start ஆகுது. இந்த வண்டி start ஆகலை. பேட்ரி வீக்காக இருக்குமா இல்லை டிஸ்டில் வாட்ரு கம்மியாக இருக்குமா என்னன்னு தெரியல. செக் பண்ணி பார்ப்போம். பேட்ரி கடைக்காரனை கூப்பிட்டு வந்து. வேக்கமும் இல்லை சுத்தமாக. என்னண்ணா பேட்ரி இது ஆகிடுதா? பேட்ரி போயிடுச்சாம்மா?
பேட்ரியெல்லாம் நல்லா தான் இருக்கும். ஒரு 5 கிலோமீட்டர் ஓட்டி விடுங்க, டிஸ்டில் வாட்டர் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, ஊற்றி விடுங்க, நார்மல் ஆகிடும் அப்படின்னு சொல்லாம்பல ஒரு எலக்ட்ரிஷியன் அண்ணா வந்து. பேட்ரி தான் சார்ஜ் தான் கம்மியாக இருக்கும், சரியாக போகும், ஓட்டி விடுங்கன்னு மட்டும் சொல்லிடுறாரு வண்டி ஒரு 5 கிலோமீட்ரு.